கிறிஸ்துக்குள் பிரியமான வேத ஆராய்ச்சி அன்பர்களே, கடந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வரை சிந்தித்தோம். அதிலே நான் வாசித்தது என்ன? அப்பொழுது இஸ்ரவேல் மனமறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்பிராயீமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாயிருந்தும் தன் இடது கையை மனாசேயுடைய தலையின் மேலும் வைத்தான் என்று சிந்தித்தோம். இன்று பதினைந்தாம் வசனம் முதல் பார்ப்போம். வாசிக்கிறேன். அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும். கவனித்தீர்களா? நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் என்று சொல்கிறான். இங்கே பார்க்கிறது போல யாக்கோபுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது ஒரு உயர்ந்த நிலைமையிலே நாம் யாக்கோபை பார்க்கிறோம். வசனம் பதினாறு, எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது. பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள் என்றான். கவனியுங்கள், எல்லா தீமைக்கும் என்னை மீட்ட தூதனானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக என்று ஆசீர்வதிக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையை பொறுத்தமட்டிலேயும் எதை குறித்தும் பெருமை பாராட்ட அவனுக்கு ஒன்றுமே இல்லை. தன்னை மீட்க ஒருவர் இருக்கிறார் என்பதை குறித்து மட்டும் பெருமை பாராட்டுகிறான். யாக்கோபு கூறியது போலவே பூமியிலே அவர்கள் மிகுதியாக பெருகினார்கள். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனங்களை வாசிக்கிறேன். தகப்பன் தன் வலது கையை எப்பிராயீமுடைய தலையின் மேல் வைத்ததை யோசேப்பு கண்டு அது தனக்கு பிரியமில்லாதபடியால் எப்பிராயீமுடைய தலையின் மேல் இருந்த தன் தகப்பனுடைய கையை மனாசேயினுடைய தலையின் மேல் வைக்கும்படிக்கு எடுத்து, என் தகப்பனே, அப்படியல்ல, இவன் மூத்தவன், இவனுடைய தலையின் மேல் உம்முடைய வலது கையை வைக்க வேண்டும் என்றான். பிரியமானவர்களே, இதற்கு யாக்கோபு என்ன பதில் கூறியிருப்பான் என்று நினைக்கிறீர்கள்? வசனம் பத்தொன்பது பாருங்கள். அவன் தகப்பனோ தடுத்து, அது எனக்கு தெரியும் என் மகனே, எனக்கு தெரியும், இவனும் ஒரு ஜனக்கூட்டமாவான், இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்களாவார்கள் என்றான்.
இங்கே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு வாக்கியம் என்னவென்றால், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்களாவார்கள் என்பது. யோசேப்பும் இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அவனும் குடும்பத்திலே மூத்தவன் அல்ல. யோசேப்பு தனது குடும்பத்திலே இளையவனானாலும் அவனுடைய பிள்ளைகளே இங்கே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். வசனங்கள் இருபது இருபத்தி ஒன்று பாருங்கள். இவ்விதமாக அவன் அன்றைய தினம் அவர்களை ஆசீர்வதித்து, தேவன் உன்னை எப்பிராயீமைப் போலவும் மனாசேயைப் போலவும் ஆக்குவாராக என்று இஸ்ரவேலர் உன்னை முன்னிட்டு வாழ்த்துவார்கள் என்று சொல்லி எப்பிராயீமை மனாசேக்கு முன்னே வைத்தான். பின்பு இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, இதோ நான் மரணமடையப் போகிறேன், தேவன் உங்களோடே இருப்பார், அவர் உங்கள் பிதாக்களின் தேசத்துக்கு உங்களை திரும்பவும் போக பண்ணுவார் என்றும். அருமையானவர்களே, யாக்கோபின் ஒரு முதிர்ந்த விசுவாசத்தின் நிலையைத்தான் இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வசனம் இருபத்தி ரெண்டு பாருங்கள். உன் சகோதரருக்கு கொடுத்ததை பார்க்கிலும் நான் என் பட்டயத்தாலும் என் வில்லினாலும் எமோரியர் கையிலிருந்து சம்பாதித்த ஒரு நிலத்தை உனக்கு அதிகமான பங்காக கொடுத்தேன் என்றும் சொன்னான். இதுதான் யோசேப்பு. அவனுடைய இரண்டு குமாரர்கள் மூலமாகவும் மற்ற சகோதரர்களைக் காட்டிலும் அதிகமான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறான். இது யாக்கோபு யோசேப்புக்கு கொடுத்த ஒரு சிறப்பான தனிப்பட்ட விதத்திலே கொடுக்கப்பட்ட வெகுமதியாகும். யோசேப்பு அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திற்கு பக்கத்திலே உள்ள பூமிதான் அது. யோவான் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே இதை நாம் பார்க்கலாம். கவனியுங்கள். யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவில் உள்ள சீகார் எனப்பட்ட ஊருக்கு வந்தார். சரி, இதுதான் அந்த பகுதி. யோசேப்பின் மூலமாக மேலும் இரண்டு கோத்திரத்தார் இஸ்ரவேலிலே சேர்க்கப்பட்டபடினாலே இந்த பகுதி அவர்களுக்கு தேவையானதாயிருந்தது. எமோரியர் கையிலிருந்து யாக்கோபு வாங்கிய நிலம்தான் அது. ஆனால் பின்னான காலங்களிலே அவர்கள் அதை எடுத்துக் கொண்டு விட்டார்கள். இப்பொழுது அது யோசேப்புக்கு கொடுக்கப்படுகிறது. வலுக்கட்டாயமாக அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். இன்று வரை பிரச்சனைக்குரிய ஒரு நிலமாயிருப்பதும் அந்த பகுதிதான். இப்பொழுது நாம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திற்குள்ளே கடந்து செல்கிறோம். இங்கே யாக்கோபின் இறுதி தீர்க்க தரிசனமான வார்த்தைகளும் யாக்கோபின் மரணத்தையும் குறித்து பார்க்கலாம். இதுவும் குறிப்பிடத்தக்க ஒரு அதிகாரமாகும். ஏனென்றால் இங்கேதான் வயதான யாக்கோபுவின் மரணத்தை குறித்து வாசிக்கிறோம். கடந்த அதிகாரத்திலேயே மரணப்படுக்கையிலே அவன் இருந்தாலும் தன்னை திடப்படுத்திக் கொண்டு அவன் எழுந்து உட்கார்ந்தான். இவ்வாறு உட்கார்ந்து கொண்டுதான் யோசேப்பின் குமாரர்களை அவன் ஆசீர்வதித்தான். இவ்வாறு தனது பேரப்பிள்ளைகளோடு அவன் பேசிக் கொண்டிருந்த பின்னர் யாக்கோபுவின் மற்ற குமாரர்கள் அங்கே வருகிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு குமாரர்களும் அவனை சுற்றி நிற்கிறார்கள். இறுதி செய்தியாக அவர்கள் ஒவ்வொருவருக்குமே யாக்கோபு செய்தியை உடையவனாயிருக்கிறான். மூத்த குமாரன் முதல் ஆரம்பித்து கடைசி குமாரன் வரை தொடர்ந்து செல்லுகிறான்.
பொதுவாகவே மரண படுக்கையிலிருந்து யார் எதை சொன்னாலும் அதற்கு மிகுந்த முக்கியத்துவம் நாம் கொடுப்போம் இல்லையா? ஏனென்றால் பொதுவாக ஒரு மனிதன் உண்மை சொல்வான் என்றால் தனது மரண படுக்கையிலே அதை சரியாகவே சொல்வான். மரண படுக்கையிலிருந்து யாக்கோபு சொன்ன இந்த செய்தி தீர்க்க தரிசனமானது. தனது பனிரெண்டு குமாரர்களுக்கும் என்ன என்ன நடக்கும் என்பது சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட நாளிலே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டவைகளிலே பெரும்பான்மையான பகுதி இப்பொழுது சரித்திரமாகிவிட்டது. அருமையானவர்களே, யாக்கோபுவின் வாழ்க்கையிலே விசுவாசத்தை காணக்கூடிய இறுதி வாய்ப்பு இது என்று சொல்லலாம். இஸ்ரவேல் தேசத்தின் பன்னிரண்டு கோத்திரங்களாக போகிற தனது குமாரர்களோடு அவன் பேசுகிறான். இவர்கள்தான் கானான் தேசத்திலே போய் குடியிருக்கப் போகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம்! கானான் தேசத்திலே கானானியர்கள் இருந்தார்கள். யாக்கோபுவின் குடும்பமோ எகிப்திலே மிக வசதியாகத்தான் இருந்தார்கள். என்றாலும் ஒரு நாள் அவர்கள் கானானுக்கு போவார்கள் என்பதை தீர்க்க தரிசனமாக யாக்கோபு கூறுகிறான். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பாருங்கள். யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை வேதத்திலே திரும்ப திரும்ப கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அவைகளிலே ஒன்றுதான் கடைசி நாட்கள் என்ற வார்த்தையாகும். இஸ்ரவேல் தேசத்தின் கடைசி காலங்கள் என்பது திருச்சபைக்கான கடைசி காலத்தை விட வேறுபட்டது. மீண்டும் கூறுகிறேன், இஸ்ரவேல் தேசத்தின் கடைசி காலங்கள் என்பது திருச்சபைக்கான கடைசி காலத்தை விட வேறுபட்டது. இப்பொழுது யாக்கோபு இஸ்ரவேல் மக்களின் இறுதி காலத்தை குறித்து கூறப்போகிறான். பன்னிரண்டு கோத்தரத்து மக்களுக்கும் என்ன என்ன சம்பவிக்கும், ஒவ்வொரு குமாரர்களின் சந்ததியிலேயும் என்ன என்ன நடைபெறும் என்பதை கூறப்போகிறான். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த அநேக வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிவிட்டது, உண்மைதான். அதே வேளையிலே ஒவ்வொரு கோத்திரமாக நாம் குறிப்பிட்டு பார்க்கும் பொழுதும் ஒவ்வொருவரை குறித்தும் தேவன் ஒவ்வொரு காரியங்களை வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாகிறது. இஸ்ரவேல் தேசமாக தேவன் கூறிய காரியங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு கோத்திரத்தை குறித்து குறிப்பாக கூறிய காரியங்களும் நிறைவேறியிருக்கிறது. அருமையான சகோதரனே, சகோதரியே, இது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். கடைசி காலங்களிலே ஒவ்வொரு கோத்திரத்திலேயும் என்ன நடைபெறும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அவைகளிலே சில காரியங்கள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டது. ஆனால் அதிகமான காரியங்கள் நிறைவேற காத்திருக்கிறது. பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இரண்டு, யாக்கோபின் குமாரரே, கூடி வந்து கேளுங்கள், உங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள். வயதான யாக்கோபு தனது படுக்கையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். தனது கோலின் மேல் சாய்ந்து கொண்டவனாக பேச ஆரம்பிக்கிறான். இதைத்தான் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலேயும் நாம் வாசிக்கிறோம். உண்மையாகவே யாக்கோபு இப்பொழுது மரண தருவாயிலே தான் இருக்கிறான். மரணம் மிக சீக்கிரமாக தனக்கு வருகிறது என்பதை யாக்கோபு அறிந்தவனாயிருந்தான்.
பாருங்கள், வாசிக்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது மூன்றாம் நான்காம் வசனங்கள். ரூபனே, நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற்பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன். தண்ணீரைப் போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய். உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே. தகப்பனைப் போல மகன் என்பதற்கு உதாரணமாக ரூபனை குறித்து சொல்லும் பொழுது தண்ணீரைப் போல தளம்பினவனே என்று சொல்கிறான். அநேக காரியங்களிலே ரூபன் யாக்கோபை போலத்தான் காணப்பட்டான். அதாவது தனது இளம் காலத்திலேயே யாக்கோபு அவ்வாறு இருந்தான். தனது மூத்த மகனுடைய வாழ்க்கையும் அப்படியே இருக்கிறது. அவனை குறித்து சொல்லும் பொழுது நீ மேன்மை அடைய மாட்டாய் என்று சொன்னான். அதுபோலவே ரூபனின் சந்ததி மேன்மை அடையவில்லை. அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் அநேகர் அப்படி இருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் இருக்கும் நிலைமையிலேயே திருப்தியோடு இருக்கிறார்கள். மேன்மை அடைய விரும்புகிறதில்லை. ஒரு அருமையான போதகர் ஒருவர் இருந்தார். அவர் உலக பிரசித்தி பெற்ற ஒரு எழுத்தாளராக மாறியிருக்கலாம். ஆனால் அவ்வாறு அவர் செய்யவில்லை. இரண்டு சிறிய ஒற்றைத்தாள் பிரதிகளைத்தான் அவர் எழுதினாரே ஒழிய வேறு எழுதவில்லை. ஆனால் அவருக்கு இருந்த ஞானத்திற்கும் அறிவிற்கும் அவர் ஒரு சிறந்த வேத பாட ஆசிரியராக மாறியிருக்கலாம். ஆனால் அப்படி செல்வதற்கு அவர் விரும்பவில்லை. நாம் வாசித்த இந்த வசனத்திலே ரூபனை குறித்து யாக்கோபு சொல்கிற சம்பவம் மிகவும் துக்கமான ஒரு சம்பவம் தான். ஆதியாகமத்தை நாம் கற்று வரும் பொழுதும் அந்த பகுதியை நாம் கடந்து வந்துவிட்டோம். ஏனென்றால் ஏற்கனவே இன்று நாம் வாசிக்கும் புஸ்தகங்களும் பார்க்கும் நாடகங்களும் தொலைக்காட்சி ஒளிபரப்புகள் எல்லாமே இப்படிப்பட்ட காரியங்களைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய பாவத்தை குறித்து உட்கார்ந்து நாம் அதிகமாய் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. நாம் சிந்திக்க வேண்டிய சில முக்கியமான காரியங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தெளிவாய் சொல்லியிருக்கிறார். எனவேதான் அதிகமாக நாம் அந்த பகுதியை சிந்திக்காமல் கடந்து வந்துவிட்டோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் என்ன ஆலோசனை கொடுக்கிறார்? கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். உலகத்திலே வாழ்ந்த நம்முடைய மூதாதையர்களை குறித்து நாம் சரியாய் அறிந்து கொள்ளும்படியாக அவர்களுடைய பாவத்தை குறித்தும் தேவன் வேத புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். சரி, அடுத்த இரண்டு குமாரர்களை குறித்து யாக்கோபு சொல்லும் பொழுதும் ஒன்றாக சேர்த்து சொல்கிறார். சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர். இரண்டு பேரும் ஒரு தாய் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள். அவர்களை குறித்து சொல்லும் பொழுது அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் லேயாளின் குமாரர்கள். வசனம் ஐந்து பாருங்கள்.
சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள். ஞாபகம் இருக்கிறதா? சீகேமிலே சாலேம் என்னும் ஊருக்குள்ளே சென்று எப்படி இவர்கள் அந்த பட்டணத்தில் உள்ள ஆண் மக்களை எல்லாம் வெட்டி போட்டார்கள். தங்கள் சகோதரி தீட்டுப்பட்ட பொழுது அவர்கள் கோபத்தை அவர்களால் அடக்க முடியவில்லை. ஒரு மனிதன் செய்த தவற்றினாலே முழு பட்டணத்தையுமே பழிக்கு பழி வாங்கினார்கள். அதை அவர்கள் செய்திருக்கவே கூடாது. இதை குறித்து யாக்கோபு நினைவுபடுத்துகிறான். ஆறாம் ஏழாம் வசனம் பாருங்கள். என் ஆத்துமாவே, அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே. என் மேன்மையே, அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது. யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன். லேவியை பார்க்கும் பொழுது தேவனுடைய மகா பெரிய இரக்கத்தையும் கிருபையையும் நாம் காணக்கூடியவர்களாயிருக்கிறோம். யாக்கோபு சொன்னது போலவே அவர்கள் இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே சிதறடிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆசாரிய பணிக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்ட கோத்திரமாயிருந்தார்கள். லேவியைப் போல கொடூரமான ஒரு மனிதனும் தேவனுடைய கிருபையினாலே ஆசாரிய பணியை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்திலே என்னையும் உங்களையும் அவர் ஆசாரியர்களாக மறுரூபப்படுத்துகிறார். காரணம் என்னவென்றால் தேவனுடைய கிருபையே. இன்று விசுவாசிகளாகிய நாம் எல்லாருமே ஆசாரியர்களாய் இருக்கிறோம். மனம் திரும்பிய குடிகாரர்கள், மனம் திரும்பிய வேசிகள், மனம் திரும்பிய கொலைகாரர்கள் இந்த கூட்டத்திலே உண்டு. அருமையானவர்களே, அப்படிப்பட்டவர்கள் எப்படி தேவனுடைய ராஜ்யத்திலே ஆசாரியர்களானார்கள்? அதுதான் தேவனுடைய அற்புதமான கிருபை. இந்த இடத்திலே ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனங்களை நாம் வாசிக்க வேண்டும். கவனியுங்கள், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனங்கள். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அது மட்டுமல்ல, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தையும் பாருங்கள். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். இங்கே யாரை குறித்து அவர் பேசுகிறார்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்களை குறித்து சொல்கிறார்.
ரூபன் முதல் ஸ்தானத்தை இழந்து போனான். சிமியோனும் லேவியும் கூட முதல் ஸ்தானத்தை இழந்து போனார்கள். இந்த கோத்திரங்களின் வாயிலாக ராஜா வரப்போவதில்லை. மற்றுமொரு குமாரன் இருக்கிறான். அவனும் பாவியானவனே. அவனை குறித்த தேவனுடைய கிருபையை சற்றே கவனியுங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே. உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். உன் தகப்பனின் பிள்ளைகள் உன் முன் பணிவார்கள் என்று சொல்கிறாரே, ஏன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதாவின் வம்சத்திலே வருகிறார். அவர் முன்னாலேயே எல்லாரும் பணியப் போகிறார்கள். இதைத்தான் அவ்வாறு சொல்லியிருக்கிறார். வசனம் ஒன்பது பாருங்கள். யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே சிங்கம் போலும் கிழச்சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? தொடர்ந்து யூதாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தை அடுத்த நிகழ்ச்சியிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். யாக்கோபு மரணப்படுக்கையிலே இருந்தாலும் தன்னுடைய சந்ததியை குறித்த அநேக தீர்க்க தரிசனமான காரியங்களை இங்கே கூறுகிறார். அவை எல்லாமே ஏற்ற வேளைகளிலே நிறைவேறுகிறதா இருக்கிறது. அவற்றிலே சில ஏற்கனவே நிறைவேறிவிட்டது. இன்னும் சில காரியங்கள் ஒரு நாளிலே நிறைவேறப் போகிறது. இந்த பகுதியிலே நாம் கவனித்து அறிந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், ஒரு முக்கியமான வார்த்தை கடைசி நாட்களிலே என்பதாகும். அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடைசி நாட்களிலே சம்பவிப்பது வேறு, விசுவாசிகளுக்கு கடைசி நாட்களிலே சம்பவிப்பது வேறு. இதை குறித்த தெளிந்த அறிவுள்ளவர்களாக நாம் இருப்பது அவசியம். விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நடுவானத்திலே வரும்பொழுது நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். அவரோடு என்றென்றைக்கும் வாழப்போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் வேறு விதமான திட்டம் வைத்திருக்கிறார். அதை குறித்து தொடர்ந்து வேத புத்தகம் முழுவதிலேயும் நாம் பார்க்கக்கூடியவர்களாய் இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்திலேயும் அதை குறித்து தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களிலே அதை நாம் கற்றுக்கொள்வோம். நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, யாக்கோபின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சிலருடைய பாவங்களை ஆண்டவர் கருத்திலே கொண்டு செயல்படுகிறார், சிலருடைய பாவங்களுக்கு அவர் கிருபையை காண்பிக்கிறார் என்று ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம். ஆம், தேவன் யாருக்கு இரங்க சித்தமாயிருக்கிறாரோ அவருக்கு தாம் இறங்குவேன் என்று தெளிவாய் வேதத்திலே சொல்லியிருக்கிறார். எனவே அவருடைய கிருபை கிடைக்கும் என்ற எண்ணத்திலே தொடர்ந்து பாவ வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் அவருடைய கிருபை நமக்கு கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
கிருபையின் காலத்திலே வாழ்கிற நாம் மனம் திரும்பி பரிபூர்ணமாய் அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். கிருபையின் காலம் எப்பொழுது முடியும், நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையின் காலம் எப்பொழுது முடியும் என்பது நமக்கு தெரியாது. ஆனபடினாலே எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, எத்தனையோ ஆண்டுகளாக ஆண்டவர் உங்கள் பாவங்களை குறித்து அவ்வப்பொழுது உங்களை தண்டிக்காமல் உங்களை மன்னித்து மன்னித்து வந்திருக்கிறார் என்ற ஒரு காரணத்தினாலே தொடர்ந்து நீங்கள் பாவத்திலே வாழ உங்களை அர்ப்பணித்து விடாதிருங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் அந்த கிருபையின் காலம் எப்பொழுது முடியும் என்பதை யாரும் அறிய மாட்டோம். எனவே இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். உண்மையான மன துக்கத்தோடு பரிபூர்ணமாய் அவருடைய பாதத்திலே மனம் திரும்பி வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ அவரையே விசுவாசித்து, ஆண்டவரே என்னால் முடியாது, நீர் எனக்கு உதவி செய்யும் என்று ஒவ்வொரு நாளுமே நாம் அவரை சார்ந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரமபிதாவே, உம்முடைய வேத வசனங்களுக்காக நாங்கள் தாழ்மையோடு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுத்தரும் வித்தியாச வித்தியாசமான பாடங்களுக்காக உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒரே வேத பகுதியிலிருந்து நாங்கள் பலர் பலவிதமான செய்திகளை ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்கிறோம். யாக்கோபுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இள வயதிலேயே நீர் தெரிந்தெடுத்து பிரித்தெடுத்திருந்தாலும் விசுவாச வாழ்க்கையிலே வளருவதற்கு எத்தனையோ காலங்கள் கடந்து விட்டதையா. அதே போல எங்களிலேயும் பலர் நாங்கள் இருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்கிறோம். கர்த்தாவே, இன்னமும் கிருபை உண்டு என்பதை எண்ணி எண்ணி தொடர்ந்து பாவத்திலே வாழுகிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த வேளையிலே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பல ஆண்டுகள் ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார், இனியும் ஆண்டவர் என்னை மன்னிப்பார் என்ற எண்ணத்தோடு அறிந்தும் யாரும் பாவத்திலே விழுந்து கொண்டிருப்பார்கள் என்றால் கர்த்தாவே, அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையிலே கிருபையின் காலம் எப்பொழுது முடியும் என்று அவர்கள் அறிய மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து இன்றே ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நீர் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே என்றைக்கோ எவ்வளவோ வளர்ந்திருக்க வேண்டிய நாங்கள் இன்னமும் வளர வேண்டிய அளவு வளரவில்லை என்பதையும் உணர்ந்து அறிந்து உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம் ஐயா. இன்னமும் அதிகமான விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு உம்முடைய விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலேயும் உம்மை பரிபூர்ணமாய் விசுவாசிக்கும் விசுவாசத்தை தாரும். தேவை உள்ள சமயங்களிலேயும் நெருக்கமான காலங்களிலேயும் உம்மேலே சார்ந்து கொள்ளும் விசுவாசத்தை தாரும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற வசனம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் உண்மையாக இருக்கட்டும் ஐயா. ஆபிரகாமின் வாழ்க்கையிலே நீர் கண்ட விசுவாசத்தைப் போல எங்களுடைய வாழ்க்கையிலேயும் விசுவாசத்தை பெருக பண்ணும். ஆண்டவரே, எங்களிலே யார் யார் எங்களுடைய வாழ்க்கையின் எந்தெந்த பகுதிகளிலே விசுவாசத்திலே குறைவாய் காணப்படுகிறோமோ அதை எங்களுக்கு சுட்டி காட்டி எங்களை வழிநடத்த ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தினாலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.